இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அரைச்சி விட்ட மீன் குழம்பு தான். அயில மீனை வச்சு தான் இந்த மீன் குழம்பு வச்சுருக்கேன். பார்க்கும்போதே தக தகன்னு இருக்குது பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போவே சாப்பிட்ணும் போல் தோணும். அந்த மாதிரியான மீன் குழம்பை நான் எப்படி வச்சேங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி மீனில் மசாலாவை கலந்து ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுட்டேன். நல்லா இந்த மாதிரி நடுவில் கீரல் போட்டு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து மீனில் கலந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டுருக்கு. நம்ம இதெல்லாம் வதக்கிட்டு குழம்பு வைக்கும்போது இந்த மீன் நல்லா மசாலாலாம் பிடிச்சி சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, இது ரெண்டையும் கொஞ்சம் லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு எட்டு பல் பூண்டு, நல்லா பெரிய சைஸாக எட்டு பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், இது ரெண்டையும் சேர்த்து லைட்டாக கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா குழைவாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து மசாலாவை இப்போ சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க. தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு இந்த அளவுக்கு புளி இதையும் இதிலேயே சேர்த்து சூட்டோட வதக்கி விட்டுடலாம். தேங்காய் துருள் வந்து இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு அதையும் சேர்த்து லைட்டாக அப்படி கலந்து விட்டுட்டு கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரைக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்து அரைக்கும் போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ குழம்பை தாளித்து விட்டுடலாம். வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அது கூடவே அரைச்ச மசாலாவையும் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். மிக்சியில் மசாலா அரைச்சதுலேயே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையே குழம்புக்கு சேர்த்துட்டேன். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு குழம்பு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து மசாலா கலந்த மீனை சேர்த்துடலாம். மீனை சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்தாலே போதும், மீன் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். பார்க்கும்போதே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சூப்பராக அரைச்சி விட்ட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு திக்னஸாக இருந்தால் தான் இட்லி தோசைக்கு சாப்பாட்டோட வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.